Good morning students, Social Science for Success சேனலுக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். இப்போ நம்ம 10th சமூக அறிவியல் புக்கு தான் நான் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்களா, டெய்லி வந்து கரெக்டாக மத்தியானம் 3 மணிக்கு மேலே மழைப்பொழிவு அருமையாக இருக்குது. ஸ்கூலில் பார்த்தீங்களா, 3 மணி ஆயிடுச்சுனாவே பசங்க வந்து மிஸ் மழை வரும் அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த அளவுக்கு மழை தினமும் மழை பெஞ்சிட்ருக்கு. இப்போ இந்த ஜூன் மாதம் பெய்யக்கூடிய மழைப்பொழிவு எந்த பருவக்காற்றின் மூலம் நமக்கு கிடைக்கிறது என்றால், தென்மேற்கு பருவக்காற்றின் மூலம் கிடைக்கக்கூடிய மழைப்பொழிவு தான் இந்த ஜூன்லேருந்து செப்டம்பர் வரையில் இருக்கக்கூடிய மழைப்பொழிவு. அதனால தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதம் ஆடிப்பெருக்கு எல்லா ஆறுகளிலும் தண்ணி வந்து நல்லா போயிட்டுருக்கும், டேமெல்லாம் நிரம்பி வழியும். இப்போ இதை நம்ம புத்தகத்தில் இருக்குது அந்த வரிகளை நம்ம பார்க்கலாம். பாருங்கள், 10th புவியியலில் பாடம் 2 இந்தியா காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள், இந்த பாடத்தில் தான் பருவக்காற்றை பற்றி வருது. இதை பார்க்கலாம். பாருங்கள், பருவக்காற்றுன்னு கொடுத்துருக்கா. மான்சூன் என்ற சொல் மௌசிம் என்ற அரபு சொல்லிலிருந்து பெறப்பட்டது அப்படின்ட்டு பாருங்கள். இதில் பருவ காலங்கள் 1 குளிர்காலம், 2 கோடைக்காலம், 3 தென்மேற்கு பருவக்காற்று காலம், 4 வடகிழக்கு பருவக்காற்று காலம் இருக்கா. இதில் பாருங்கள், தென்மேற்கு பருவக்காற்று காலம் அல்லது மழைக்காலம் இருக்கா, ஜூன் முதல் செப்டம்பர் வரை. அதனால் இப்போ டெய்லி மழை பெய்யுது இல்லையா, இந்த மழைப்பொழிவு இந்த தென்மேற்கு பருவக்காற்றின் மூலம் தான் நம்மளுக்கு கிடச்சிட்ருக்கு. இந்த பேரால் பாருங்கள், தென்மேற்கு பருவக்காற்று காலம் அல்லது மழைக்காலம் இந்திய காலநிலையின் முக்கிய அம்சமாக தென்மேற்கு பருவக்காற்று விளங்குகிறது. பருவக்காற்று பொதுவாக ஜூன் முதல் வாரத்தில் இந்தியாவின் தென்பகுதியில் தொடங்கி கொங்கண கடற்கரை பகுதிக்கு ஜூன் இரண்டாவது வாரத்திலும் ஜூலை 15இல் அனைத்து இந்திய பகுதிகளுக்கும் முன்னேறுகிறதுன்னு இருக்கா. அப்போ பசங்க எல்லாமே நேற்று மழை பெஞ்ச உடனே ஒரே சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. கரண்ட் வேறு போயிடுச்சா. இப்போ வந்து அந்த இருட்டுலேயும் நான் ஒன்று இந்த பசங்களுக்கு இதை விளக்கி சொல்லிகிட்டு இருந்தேன். இப்போ நம்மளுக்கு வந்து தென்மேற்கு பருவக்காற்றின் மூலம் நம்மளுக்கு மழைப்பொழிவு கிடச்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன். தொடர்ந்து அந்த வீடியோவை நான் உங்களுக்கு இதோட இணைச்சிருக்கேன், தொடர்ந்து பாருங்கள்.